ஓகே.
இதில் வந்து காமா இன்ஜின் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். காமா தான் இருக்கிறதுலே ஹை ஹை ப்ரைஸ்டு.
ம்.
செயின் டிரைவும் நல்லாயிருக்கும், கியர் டிரைவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ரெண்டுமே நல்லாயிருக்கும். பட் ஆனால் ஒரு கியர் டிரைவ்ல என்ன அளவுக்கு நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் வருதோ அதே பர்ஃபார்மன்ஸ் செயின் டிரைவ்ல உங்களுக்கு கண்டிப்பாக வரும்.
ஓ.
வராமல் போக வாய்ப்பே கிடையாது. ஜாமிங் பிரச்சனை வரும், கிளட்ச் ஜாம் ஆகிற பிரச்சனை.
ஓ! கிளட்ச் பிடிச்சி ஜாம் ஆகாது. ஓகே.
ஒன்லி நாங்கள் எந்த வீடுக்கு வாரண்டி கொடுக்கறது இல்லை அப்படின்னா நைன் ஹெச்பி பேக் ரோட்டரி செக்மெண்ட்டில் ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது, ஏகப்பட்ட வீடர்ஸ் இருக்குது.
ம்.
பட் ஆனால் இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா எல்லா கம்பெனிஸில் இருக்கிற ஒவ்வொரு அட்வான்டேஜ் வந்து இதில் வந்து ஆட் ஆயிருக்குங்க.
ஓகே.
ஒரு கம்பெனியில் ஒரு அட்வான்டேஜ் இருக்கும், ஒன்றில் ஒரு அட்வான்டேஜ் இருக்காது.
ம்.
பட் ஆனால் இதில் என்னன்னா எல்லாத்தையுமே ஆட் பண்ணி இந்த கம்பெனியில் வந்து இது வந்து ரியலி அக்ரோடெக்கோட சப் பிராண்டு தாங்க மிச்சியாமான்றது.
ம். ம்.
இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாமே வந்து ஒன்று நார்மல் இன்ஜின் போட்டிருப்பாங்க, இல்லைனா ஷின்ட்ரே இன்ஜின் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதெல்லாமே லோ ப்ரைஸ்டு இன்ஜின். இதில் வந்து காமா இன்ஜின் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
காமா தான் இருக்கிறதுலே high high priced high quality இன்ஜின்னு கூட சொல்லலாம் நம்ம.
ம். okay. ம்.
இன்ஜின்லேயே வந்து டீசல் இன்ஜின்னா காமா இன்ஜின் தான் அப்படின்ற மாதிரி பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகே.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பர் வந்து பார்த்தீங்கன்னா three sixty degree handbar use பண்ணியிருப்போம்.
Three sixty okay.
Three sixty degree எப்படின்னா வர்ஷால வர டைப்பு, வர்ஷால எப்படி வருதோ அதே மாதிரி யூஸ் பண்ணியிருப்போம்.
ம். ம்.
செல்ஃப் ஸ்டார்ட்டு உங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட், ஆமாம் செல்ஃப் ஸ்டார்ட்டோட வந்துடுங்க இது உங்களுக்கு செல்ஃப் ஸ்டார்ட்டு.
ம். செல்ஃப் குடுத்துருக்கீங்களா? ஓகே. ஓகே, ஓகே.
அதே மாதிரி கீழே கிரவுண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளச் டர்னிங் வந்துடும்.
ம்.
கிரவுண்ட் வந்து பெரிய கிரவுண்டு கிளச் டர்னிங்கோட வந்துடும்.
ம்.
இது வந்து எப்படின்னா இப்போ மற்ற கம்பெனிஸில் வந்து லோர் இதுலேயே வந்து ரெண்டு டைப் இருக்குது.
ம்.
கம்மி ரேட்டில் வர கிரவுண்ட் கிள கிளச் டர்னிங்கோட வர கிரவுண்டும் இருக்குது, அதிக ரேட்டில் வரதும் இருக்குது.
ஓகே.
இது வந்து அதிக ரேட்டுங்க.
ம்.
இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா பிரேக் கிளச் பிடிச்சோம் அப்படின்னா ஒரு பக்கம் நின்று இன்னொரு பக்கம் வீல் சுற்றும்.
ஓகே.
அதுதான் இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜுங்க.
ஸோ அப்ப வந்து வண்டி திருப்பும்போது கொஞ்சம் ஈஸியா ஈஸி.
வண்டி திருப்பும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சில ஃபார்மர்ஸ்லாம் எடு ஆல்ரெடி எடுத்தவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க இது என்னதான் நம்ம பிரேக் பிடிச்சாலும் நம்ம தான் வண்டியை திருப்புற மாதிரி இருக்குது, அதுவா திரும்ப மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ஆமா. ஆமா.
பட் ஆனால் அது இந்த இந்த வீடரில் அந்த கம்ப்ளைண்ட் உங்களுக்கு வராது.
ஸோ அதனால ஈஸியா வந்து அது டர்னிங் பண்ணும்போது ஈஸி.
அது வந்து அதுவாக தானாக டேர்ன் ஆகும். ஒரு பக்கம் வீல் நின்றும், ஒரு பக்கம் வீல் தானாக சுத்தும்.
டர்ன் ஆகும். சுத்தும்.
அந்த அட்வான்டேஜ் இதில் இருக்குங்க.
ஓகே.
மற்ற கம்பெனி மாதிரி பிரேக் பிடிச்சாலும் நம்ம தாங்க திருப்புற மாதிரி இருக்குன்ற பிரச்சனை இதில் வராதுங்க.
ஓகே.
பேக் ரோட்டரியில் இருக்கிற பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கம்பெனிக்கு இந்த கம்பெனிக்கு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியில் வந்து பிளேடு வந்து பேக் ரோட்டரிக்கு ரெண்டே முக்கால் அடி தான் கொடுப்பாங்க.
ஓகே, ஓகே. ஆ.
அதுவும் ரொம்ப சின்ன பிளேடு தான் கொடுப்பாங்க.
ஓகே.
அதுக்குன்னு ஸ்பெஷலாக டிசைன் பண்ணி ரொம்ப மெலுசாக இருக்கும். இது மொத்தம் வேணா இருக்கும்.
ம்.
பட் ஆனால் பிளேடோட ச சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும்.
ஓகே.
அப்படி தான் கொடுப்பாங்க. பட் ஆனால் இது நம்ம சென்டர் ரோட்டரிக்கு கொடுக்குற அதே பிளேடை வந்து பேக் ரோட்டரிக்கு கொடுத்துருக்கோங்க.
ஓகே.
நீங்கள் சென்டர் ரோட்டரியில் எவ்வளோ அகலம் நாலு அடி அகலம் பிளேடு போட்டு ஓட்டுறீங்களோ அதே நாலு அடி அகலம் பிளேடு பேக் ரோட்டரிக்கு போட்டுக்கலாம்.
Okay, okay, okay.
இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இதில்.
ம்.
மற்ற கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னே லோடு ரொம்ப கம்மியாக வாங்குற மாதிரி ஆழம் கம்மியாக போகிற மாதிரி சின்னதாக பிளேடு போட்டிருப்பாங்க. அது ரெண்டே முக்கால் அடிக்கு தான் கொடுப்பாங்க. கொடுப்பாங்க நம்ம நாலு அடி கொடுத்துருக்கோம், பெரிய பிளேடு எல்லாமே.
ஓகே.
இதில் அரை அடியிலிருந்து முக்கால் அடி ஆழம் போகுங்க ஓட்டுறது.
அதே மாதிரி கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செயின் டிரைவ் கியர் பாக்ஸ் தாங்க.
ஆ chain drive.
இது வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா கியர் ப்ளஸ் செயின் காம்பினேஷன். இது இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா கியரும் செயினும் காம்பினேஷன் ஆகி தான் இருக்கும்.
ஓகே. ம்.
இதில் வந்து பேக் ரோட்டரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிச்சிங்கில் வந்து ரெண்டு ஸ்பீட் கொடுத்துருக்காங்க, minus one minus two.
ம்.
Forward வீடிங்க்கு வந்து ஒரே ஸ்பீடு தான், சிங்கிள் ஸ்பீடு தாங்க.
ம்.
டிச்சிங் வந்து ரெண்டு கியர் கொடுத்துருக்கிறது. இது வந்து ஒரு நல்ல ஆப்ஷன், ஹை ஸ்பீடு ஆப்ஷன், நல்ல ஆப்ஷனுங்க.
ஓகே.
ஏன்னா பார் மண் அதிகமாக வெளியில் தள்ளும்.
ஓகே.
டிச்சிங்கில் ஹை ஸ்பீடு இருக்கிறப்ப மண் உங்களுக்கு பார் போடுறப்ப நல்லா வெளியே தள்ளுங்க உங்களுக்கு.
ஓகே, ஓகே.
அதே மாதிரி இது ஃபுல்லாகவே வந்து ரப்பர் மேட் கொடுக்காம ஃபுல்லாகவே ஸ்டீலில் எல்லாமே போட்டிருக்காங்க.
ம். ஆமா.
இப்போ இது எல்லாமே மற்ற மற்ற கம்பெனியில் ரப்பர் மேட்டில் கொடுத்துருப்பாங்க, இது எல்லாமே நம்ம ஸ்டீல்லையே கொடுத்துருக்கோங்க.
ஆமா. ஓகே.
அதே மாதிரி இப்போ சில பேர் இந்த யூடியூப்பில் சொல்லுவாங்க, கியர் டிரைவ் தான் நல்லது, செயின் டிரைவ் வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
இப்போ கியர் டிரைவ் கொடுக்குறவங்களாம் எல்லாம் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வெறும் அதிகபட்சம் போனால் மூணு அடி அகலம் தான் ஓட்டுற மாதிரி பிளேட் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம செயின் டிரைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடி அகலம் ஓட்டுற மாதிரி பிளேடு கொடுத்துருக்கோங்க. ஏன் அப்படின்னா இது சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக தான் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இப்போ அந்த செயின் டிரைவ் தான் நல்லாயிருக்கும், கியர் டிரைவ் தான் நல்லாயிருக்கும் அப்படின்றது கிடையாதுங்க. செயின் டிரைவும் நல்லாயிருக்கும், கியர் டிரைவும் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ரெண்டுமே நல்லாயிருக்கும். பட் ஆனால் செயின் டிரைவ் வந்து மெயின்டெனன்ஸ் கம்மி, Spares rate கம்மிங்க.
Okay. ஓகே.
அதுதான் இதில் ஒரு பெரிய செயின் டிரைவோட பெரிய அட்வான்டேஜ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் தாங்க.
Okay.
நாளைக்கு நீங்கள் ஒரு கியர் போ ரீப்ளேஸ் பண்ண போனீங்க அப்படின்னா கியர் கேட்டால் ரெண்டாயிரம் வாங்க, ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லுவாங்க. இதே ஒரு செயின்னா நீங்கள் ஒரு நானூறு ஐநூறு ரூபாயில மாற்றிட்டு போயிடலாங்க.
Okay, okay.
So இதுதான் ஒரு பெரிய அட்வான்டேஜ் இதில். இதுக்குள்ளே வர எல்லா ஸ்பேர்ஸுமே ரேட் ரொம்ப சீப்பாக தான் இருக்கும் உங்களுக்கு. பட் ஆனால் கியர் டிரைவ்னு போனீங்கன்னா எல்லாமே ஸ்பேர்ஸ் காஸ்ட்லியாக தான் இருக்குங்க உங்களுக்கு.
ஓகே.
லோட் பேரிங்ல ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க.
ம்.
கியர் டிரைவ்ல என்ன அளவுக்கு நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் வருதோ அதே பர்ஃபார்மன்ஸ் செயின் டிரைவ்ல உங்களுக்கு கண்டிப்பாக வரும், வராமல் போக வாய்ப்பே கிடையாதுங்க.
ஓ. சரி.
அப்படி ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அவங்க கிட்ட first gear drive chain drive எல்லாமே வச்சிருக்காங்களான்னு பார்த்துக்குங்க.
ஓகே.
சொல்றவங்களும் கண்டிப்பாக செயின் டிரைவ் மாடல் வச்சிருப்பாங்க.
ஓகே.
அப்படி ஏன் வச்சிருக்கீங்கன்னு நீங்க அவங்க கிட்டே கேட்டு பாருங்க. நீங்களே சொல்றீங்க சரியில்லை, செயின் டிரைவ் சரியில்லை, கியர் டிரைவ் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே ஏங்க செயின் டிரைவ் வீடு விடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டே அந்த கேள்வியை கேட்டு பாருங்க, என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
ஆ. ஓகே.
ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜுங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கியர் ஷிஃப்ட் வந்து கீழே தான் வருங்க, மேலே வராது.
ம். ஓகே.
ஏன்னா நிறைய கம்பெனிஸில் மேலே கொடுத்துருப்பாங்க, பட் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் வரும்.
ஆமா. மேல குடுத்துருப்பாங்க. ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸு, சில கம்பெனியில் வந்து ரிவர்ஸ்க்கு கிளச் கொடுத்துருப்பாங்க.
ம். ஆமா.
இது வந்து ரிவர்ஸ் கிளச் கிடையாதுங்க. ரிவர்ஸ் எல்லாமே கியர்லேயே வந்துடும்.
Okay.
Reverse, forward one and two, neutral எல்லாமே கியர்லேயே வந்துடும். ஏன் அப்படின்னா ரிவர்ஸ் கிளச் வந்து கிளச் டைப்பாக கொடுக்குறப்ப சில ஜாமிங் பிரச்சனை வரும், கிளச் ஜாம் ஆகிற பிரச்சனை வரும்.
ஓ! கிளட்ச் புடிச்சு ஜாம் ஆகாது.
ஏன்னா மாற்றி தெரியாமல் அங்கே பிடிச்சிட்டாங்க அப்படின்னா பேக் ரோட்டரி ஜாம் ஆகிடும். ஸோ அந்த பிரச்சனை வருன்றதுக்காக இங்கேயே எல்லாமே கொடுத்துட்டாங்க.
ம்.
இந்த இடத்துலயே உங்களுக்கு ஃபுல்லாக வந்துடும்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி ஹைலோ கியர் பாக்ஸ் வந்துடும். இது ஹைலோ கியர் பாக்ஸ் தாங்க.
ம்,
ஹை லோ வந்துடும்.
ஆ.
இப்போ நாளைக்கு வந்து எனக்கு ஃப்ரண்ட் ரோட்டரியில் பிளேடு போட்டு சென்டர் ரோட்டரியை ஓட்டணும் அப்படின்னா உங்களுக்கு ஹையும் ஹை லோ மாற்றிக்கிறதுக்கு ஹையில் வச்சு ஓட்டினா சென்டர் ரோட்டரியை ஓட்டிக்கலாங்க.
ஆ. ம்.
நீங்கள் லோவில் பேக் ரோட்டரி போட்டு ஓட்டுறப்ப நீங்கள் லோவில் தான் போட்டு ஓட்டணும், லோவில் தான் போட்டு ஓட்டணும்.
ஓகே, ஓகே, ஓகே. லோல தான் போட்டு ஓட்டணும். ஓகே.
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நார்மலாக ஒன்று பத்து வருங்க.
ஓகே.
இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸாக ஒரு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோங்க.
ஓப்பனிங் ஓகே.
ஆமாங்க, Warranty standard warranty எல்லாமே சிக்ஸ் மந்த்ஸ் தாங்க.
இது warranty sir? Six months warranty.
எந்த வீடர் எடுத்துக்கிட்டீங்கனாலும் six months manufacturing defect warranty எல்லாருக்குமே கொடுக்குறோங்க.
எல்லா எல்லாத்தையும் கொடுக்குறீங்க.
இதுக்கு இருக்கு இல்லை அப்படின்னு கிடையாது.
ஓகே.
ஒன்லி நாங்கள் எந்த வீடருக்கு வாரண்டி கொடுக்கறது இல்லை அப்படின்னா ப்ரஷ் கட்ரு, இந்த பேபி வீடர், இந்த சிக்ஸ்டி எயிட் சிசி டூ ஸ்ட்ரோக்கில் வர பேபி வீடரு, இதுக்கு மட்டும் என்ன பண்ணுறோன்னா standard brand standard six months manufacturing defect warranty கொடுக்கறது இல்லை. அதுக்கு ஏன் அப்படின்னா இப்போ ஒரு கஸ்டமர் வந்து ஆயில் போடாமல் ஓட்டுவாங்க, லோடு ஓவர் லோடாக கொடுத்து ஓட்டுவாங்க.
ஆ.
ஸோ நாங்கள் அதில் எதுக்கு வாரண்டி கொடுக்குறோன்னா பேரிங் அண்ட் சென்டருக்கு மட்டும்தாங்க வாரண்டி கொடுக்குறோம்.
கண்டிப்பா. Okay.
ஏன்னா ஒரு உண்மையான உற்பத்தி கோளாறு நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக பேரிங் சென்டர் போனால் அது கண்டிப்பாக மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டில் வந்துருங்க.
Okay, okay.
அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவோம், பொறுப்பேற்றுக்குவோம்.
Okay sir.
மற்ற ஃபோர் ஸ்ட்ரோக்குக்கு மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அந்த என்ஜின் ப்ளஸ் கியர் பாக்ஸ் எல்லாத்துக்குமே six months manufacturing defect warranty வரும்.